வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க சொன்னால் வேடன் சம்பந்தமான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஏற்கனவே அவரை பற்றிய அறிமுகங்கள், அவருக்கு என்ன நடந்தா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நேற்று பகிர்ந்திருந்தேன் நான். ஆனால் அதனையும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்க சொன்னால் வேடனை கொலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி துடிக்கின்ற விஷயங்கள், அல்லது வேடனை வந்து அழிக்க வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற விஷயங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்றன. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருவார், என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. உள்ள வந்தீங்கன்னு சொன்னா தான் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்றதை வந்து சொல்லிக்கொண்டு, வேடன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரப் பாடகராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய அந்த பயணத்தில் பயணிக்கின்ற இந்த ரப் பாடர் பாடுகின்ற எல்லாரையும் ஒன்றிணைத்து பயணிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கின்ற ஒரு சிறந்த ஒரு மனிதராக இருக்கிறார். அதில் மட்டும் இல்லாமல் அவரை வந்து கைது செய்து விடுதலை செய்யப்பட்டிருக்கார். அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால் இவர் போதைப் பொருள் கடத்தினார் இல்லை போதைப் பொருள் விற்பனை செய்தார் அப்படின்ற பேரில் வந்து கடத்த கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்படுகின்ற பொழுது இவரிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறு கிராம் கஞ்சா இருந்ததாக சொல்லப்படுது. ஆனால் கேரளாவை பொறுத்தவரையில் கேரளா கேரளாவில் வந்து கஞ்சாவினுடைய உற்பத்தி அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் இவர்கள் தாய்வானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட விலை உயர்ந்த கஞ்சாவை பயன்படுத்தினார்கள் அப்படின்ற அடிப்படையில் வந்து இவர் கைது செய்யப்பட்டார். ஆனால் இவருடைய வளர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவில் இருக்கின்ற பெரிய கட்சிகளாக இருப்பவர்கள் அவர்களுக்கு வந்து இவர்களுடைய வளர்ச்சியில் வந்து எந்த விதமான விருப்பமும் இல்லை. அதனால வந்து இவரை எப்படியாவது அழிக்க வேண்டும் அப்படின்றது வந்து இவர்களுடைய பெரிய ஒரு அவாவாக இருக்குது. ஆனால் அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் மீது பல்வேறுபட்ட வீணான வழக்குகளை வந்து போட்டு இவரை எப்படியாவது கைது செய்து இவரை சிறைக்குள்ள தள்ளிவிட வேண்டும் அல்லது இவருடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்போ பல்வேறுபட்ட முயற்சிகள் எடுக்கின்றார்கள். அதனையும் தாண்டி வேடன் அவர்கள் தன்னுடைய அத்தனை திறமையையும் வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது மட்டும் இல்லாமல் இளம் பராயத்தினரிடம் வந்து, அதாவது இந்த கேரளா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து அடிமைப்படுத்தப்பட்ட விஷயம், பலஸ்தீன மக்கள் அடிமைப்படுத்தப்பட்ட விஷயம், ஸ்ரீலங்கா இலங்கையினுடைய எங்களுடைய தமிழர்கள் அடிமைப்படுத்தப்பட்ட விஷயம், கருப்பின மக்கள் வந்து அடிமைப்படுத்தப்பட்ட விஷயம், இப்படியான விஷயங்கள் எல்லாவற்றையும் வந்து தொடர்ச்சியாக பேசுவது மட்டுமில்லாமல் அவற்றுக்கான பாடல்களை எழுதி வெளியிடுவது, அவற்றுக்கான பாடல்களை மக்களிடம் வந்து ஆணித்தனமாக அவர்களுடைய அடுத்த இந்த அடுத்த கட்ட சந்ததியினரிடம் வந்து கொண்டு போய் சேர்க்கின்ற வகையில வந்து அவருடைய பாடல்கள் அமைவது வந்து இப்ப இவர்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறதாக சொல்லப்படுறது. இந்த சொல்லப்படுகிறது. அதுல இந்த கம்யூனிஸ்ட் கட்சி கட்சி அப்படின்னு சொல்லப்படுகிறது, ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த மஞ்சள் காவிகள் அப்படின்னு சொல்வார்கள். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் தான் வந்து இப்ப பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய மோடி அவர்களையும் வந்து இவர் யாருன்னு சொன்னால் வேடன் அவர்கள் வந்து தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி பாடல்களை பாடினார் அப்படி என்று சொல்லியும் ஒரு பிரச்சனை வந்து அவர் மீது கட்டவிழ்த்து விடப்படுறது. ஆனால் எந்த வகையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் செய்யாத குற்றத்துக்கு வந்து வேடன் மீது பல்வேறுபட்ட வழக்குகள் வந்து தாக்கப்படுவதாக சொல்ல போடப்படுவதாக சொல்லப்படுறது. அண்மையில பகிர்ந்த வீடியோ ஒன்றில் வந்து கேரளாவில் இருக்கின்ற ஒரு சகோதரரோ சகோதரி வந்து அவர்கள் கூட ஒரு கருத்தை வந்து பகிர்ந்திருந்தார். அதாவது வந்து சகோதரா, இவர் மீது எந்த விதமான பிழைகளும் இல்லை, இந்த த சகோதரன் மீது தேவையில்லாத கட்டவிழ்த்து விடப்பட்ட தேவையில்லாத பிரச்சனைகளை இவர் மீது விழுத்தி இவரை வந்து அடக்க நினைக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட ஒரு நபர் சகோ ஒரு சகோதரன் ஒருவர் வந்து கருத்து பட்டியல வந்து கருத்து மட்டும்தான். உண்மையில வந்து பாத்தீங்கன்னா இந்த வேடன் அவர்களுக்கு வந்து இப்ப வந்து இவரை அடக்க நினைக்கின்ற பொழுது இது இந்திய அரசாங்கமோ அல்லது வந்து ஏனையவர்கள் அடக்க நினைக்கின்ற பொழுது வேறு தேவையில்லாத வழக்குகளை போட்டு இவரை அடக்க நினைக்கின்ற பொழுது இவர் மீண்டும் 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 வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவருக்கான அந்த மக்களினுடைய தேடல் அல்லது இவரை வந்து நேசிக்கின்ற மக்களினுடைய அளவு அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. என்ன காரணம் சொன்னா நான் ஏற்கனவே பகிர்ந்த வீடியோ சொன்னதுதான், கீழ்த்தர தட்டு மக்கள் வந்து இவரை நேசிக்கிறார்கள். கீழ்த்தர தட்டு மக்களினுடைய பிரச்சனைகளை வந்து இவர் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கீழ்த்தர தட்டு மக்கள் அல்ல சாதியம் சாதிய ரீதியாக ஒடுக்கப்படுகின்ற மக்கள், இன ரீதியாக ஒடுக்கப்படுகின்ற மக்கள், அது மட்டும் இல்லாமல் ஏழைகள் பணக்காரன்ற வித்தியாசம், அதே மாதிரி கலர் ரீதியாக ஒதுக்கப்படுகின்ற மக்கள், இப்படி எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இலங்கை இந்தியாவினுடைய மக்கள் பகுதிகளில் அல்லது உலகம் பூரா இருக்கின்ற இடங்கள்ல வந்து எப்படி அடக்கப்படுகிறார்களோ அவற்றை எல்லாமே அவர்களுக்கான குரல் கொடுக்கின்ற வகையில் இவருடைய பாடல்கள் அமைவதுதான் இவருக்கு வந்து அளவுக்கு அதிகமான ரசிகர்கள் பட்டாளம் கூடுவது பெரிய ஒரு விஷயமா இருக்கிறது. இதுல இன்னும் ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கேரளா அப்படின்றது வந்து ஒரு சின்ன மா மாகாணம் அல்லது சின்ன ஒரு பகுதியாக இருக்குது. ஆனால் அந்த இடத்துல வந்து இவருக்கான ஒரு நிகழ்ச்சி, இவர் ஒரு நிகழ்ச்சி செய்கிறார், ஒரு பாடல் நிகழ்ச்சி செய்கிறார் அப்படின்ற பொழுது இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் மக்கள் அந்த இடத்துல வந்து கூடுகிறார்கள் என்கின்ற பொழுது அது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. ஒரு நடிகர் ஒருவர் வருகின்ற பொழுது அந்த நடிகருக்கான அங்கீகாரம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது ஐயாயிரம் பேர் அல்லது ஒரு கூடியது வந்து ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேருக்கு மேலே இருப்பதா இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இவர் ராப்பாடகராக இருக்கிற வேடன் முரளி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நிகழ்ச்சி போ செய்கிறார் அப்படின்ற பட்சத்துல வந்து குறைந்தது இருபதனாயிரம் அல்லது இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் மக்கள் வந்து வருகிறார்கள். அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இளம் பராயத்தினர் அளவுக்கு அதிகமாக அந்த பகுதிகளில் வருவது வந்து உண்மையில பெரிய ஒரு பிரச்சனையாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது இந்த இந்திய அரசாங்கத்துக்கு. அதுல இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இப்ப பலஸ்தீன மக்கள், அதே மாதிரி இலங்கை, அதே மாதிரி கருப்பின மக்கள், இப்படி எல்லாருக்காகவும் வந்து இவர் பாடுகின்ற பொழுது அல்லது வந்து எல்லாருக்காகவும் இவர் குரல் கொடுக்கின்ற பொழுது இவருக்கு பின்னாடி யாரோ இவரை இயக்குகிறார்கள், இவரை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த கேரளா பகுதிகளில் இருக்கின்ற இந்த ஆர் எஸ் எஸ் கட்சியினுடைய உறுப்பினர்கள் இவருடைய பாடல்களை வந்து மக்கள் கேட்பார் கேட்பதை வந்து ஒரு கேவலப்படுத்துகின்ற விஷயமாக அல்லது வந்து தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி வேடன் அவர்களை திட்டிய விஷயம் வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் எப்படியாவது வேடன் அவர்களை வந்து கைது செய்வதோ அல்லது அவர் மீது தேவையில்லாத வழக்குகளை போட்டு அவர் உள்ளே செல்வ தடுப்ப உள்ளே தடுப்பு முகாமில் போடுவதோ அல்லது அவருடைய வளர்ச்சியை தடுப்பதோ அப்படின்றதும் வந்து இங்கே ப பல்வேறுபட்ட வகையில வந்து சிந்திக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னால் அவருடைய வளர்ச்சியை வந்து தடுத்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்மையில் ஒரு கோயில் ஒன்றில் போயிட்டு வேடன் அவர்கள் வந்து அந்த கோயிலுக்காக ஒரு நிகழ்ச்சி செய்கின்ற பொழுது கூட அங்கே அதனை வந்து ஒரு சமய ரீதியாக அல்லது வந்து அந்த ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அமைப்பினர் வந்து அதனையும் வந்து ஒரு தேவையில்லாத வகை வகையில வந்து வேறு வேறையாவது கூப்பிட்டு இந்த நிகழ்ச்சிகளை செய்திருக்கலாம், எதுக்காக வேடனை கூப்பிட்டு இந்த நிகழ்ச்சியை செய்தது அப்படின்னு சொல்லி அது அதுவும் ஒரு பிரச்சனையாக இங்கே பார்க்கப்படுகிறது. இது இப்படியே இருக்கின்ற பொழுது மம்முட்டி அவர்கள் வந்து வேடன் அவர்களுக்காக வந்து ஆதரவான கருத்தை சொல்கிறார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தலித்தின மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக வேடன் அவர்கள் வந்து குரல் கொடுக்கிறார். நிச்சயமாக அவரை வந்து அவருடைய அந்த குரல் கொடுக்கின்ற பொழுது அவர் நிச்சயமாக அந்த குரலுக்கான அங்கீகாரத்தை நாங்கள் கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பிருத்திவிராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு பிரபல்யமான நடிகர், மலையாளத்தை பொறுத்தவரையில கேரள நடிகராக இருக்கார். அவரும் வந்து சொல்லியிருக்கார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஒரு இனங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடக்குகின்ற சாதிய ரீதியாக அடக்குகின்ற விஷயங்கள் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில குறிப்பிட்ட இந்த வேடன் அவர்கள் இப்படியான விஷயங்களை எடுத்து மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது அல்லது வந்து அடுத்த கட்ட சந்ததிக்கு வந்து அதனை கடத்துவது அது வந்து வரவேற்கப்படத்தக்க வேண்டிய விஷயம். அவருக்கு எங்களுடைய பூரண ஆதரவை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியும் சொன்ன விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இதனையும் கடந்து மீண்டும் பேர்ந்து இன்னொரு பிரச்சனையை வந்து வேடன் மீது கொண்டு வந்திருந்தார்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சா பிரச்சனையை தவிர்த்து அது அந்த பிரச்சனையை ஒரு வழக்காக்கி விட்டு செல்ல மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா யார் வேடன் அவர்கள் வந்து கழுத்துல ஒரு மாலை போட்டிருப்பார். மாலையில வந்து ஒரு புலிப்பல்லு போட்டிருப்பார். அந்த புலி புலிப்பல்லு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இவர் வந்து இந்த புலியை கொலை செய்தார் அப்படின்னு சொல்லி வனத்துறையினர் வந்து அவர் மீது வழக்கு தாக்கல் செய்து அதுக்கப்புறமா அந்த வழக்கை வந்து இவர் மீது திணிக்க முடியாத பட்சத்துல வந்து மல மலையாள மக்கள், அதாவது வந்து கேரளாவை சேர்ந்த மக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இவருக்காக ஆதரவு கொடுக்கின்ற பொழுது அந்த வழக்கு வந்து விக்ட்ரோ பண்ணப்பட்ட சொல்றதாகவும் விக்ட்ரோ பண்ணப்பட்டதாகவும் வந்து சொல்லப்படுறது. நான் ஏற்கனவே இன்னொரு விஷயம் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது இந்த இந்த கேரளாவில வந்து கலக்கி கொண்டிருக்கிற இந்த வேடன் என்ற இளைஞர் வந்து இலங்கையினுடைய தாயார் இலங்கையாக இருப்பதனால வந்து அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த புலிப்பல்லை வந்து போடுகின்ற பொழுது அது வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் இலங்கையினுடைய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அல்லது அங்கீகாரம் கொடுக்கின்ற அவர்களுடைய அந்த ஈழப் போராட்டத்துக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கிறார்கள் அப்படின்ற வகையில வந்து இவர் மீது ஒரு பார்வை இருப்பதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஆதரவுகள் கொடுக்கின்ற பொழுது அல்லது இந்த கட்சியினர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் கட்சியினர் வந்து இவ்வளவு எதிர்ப்பை கொடுத்தாலும் மலையாக மலையாள நடிகர்கள் அதே மாதிரி கேரளாவில் இருக்கின்ற மக்கள் எல்லாருமே வந்து இவருக்கு யாருக்குன்னு சொன்னால் வேடன் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற பட்சத்தில் வந்து இப்ப இன்னொரு புதிய பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறார்கள். கேரளா அரசாங்கம் தான் இவருக்கான பணம், அளவுக்கு அதிகமான பணத்தை செலவழித்து இவர் வந்து இவ்வாறான மக்களை வந்து திசை திருப்புகின்ற வகையில வந்து பாடல்களை பாடுகிறார் அப்படின்ற ஒரு வகையில ஒரு புதிய பிரச்சனையை வந்து உருவாக்கி இருக்கிறார்கள். கேரளா அரசு தான் இவரை வந்து வழி நடத்துறது, கேரளா அரசினால் தான் இவர் இப்படி நடக்கிறார் அப்படின்ற வகையிலும் வந்து இன்னொரு புதிய பிரச்சனையை வந்து உருவாக்கி விட்டிருக்கிறார்கள். அதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையில பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. என்ன சொன்னால் கேரளா அரசாங்கம் இவரை வழி நடத்துகிறது. அது மட்டுமில்லாமல் இவருடைய இந்த இளம் சந்ததியினரை வந்து தங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுத்துகிறது, அல்லது வந்து ஒரு இன ரீதியாக சாதிய ரீதியாக சாதிகளை பிரிக்கின்ற வகையில வந்து வேடன் அவர்கள் செயற்படுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்கிற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த வேடன்ற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இலங்கை இலங்கை இந்தியா அப்படின்றதை தவிர்த்து உலகம் பூராவுமே வந்து இந்த பிரச்சனை பெரிய ஒரு பூதாகரமான பிரச்சனையாக வந்து என்ன காரணம் சொன்னால் குறிப்பிட்ட இளைஞன், அதாவது வந்து ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு மதிக்கக்கூடிய ஒரு வேடன் என்கின்ற இந்த இளைஞன் தன்னுடைய இந்த ஒரு மக்களினுடைய அல்லது வந்து ஒடுக்கப்படுகின்ற மக்களினுடைய பிரச்சனைகளை வந்து வெளியில கொண்டு வருவதால இவரை வந்து பாத்தீங்கன்னா சொன்னா இப்ப உலகம் பூராவுமே முழு மக்களுக்குமே தெரிந்திருக்கின்ற ஒருவராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பிரச்சனை, அதாவது இந்த மக்களினுடைய, அதாவது கேரளா மக்களினுடைய பிரச்சனை அல்லது இந்த வேடன் அவர்கள் கொண்டு வருகின்ற இந்த ராப் பாடல்களின் ஊடாக மக்களுடைய பிரச்சனை வெளியில கொண்டு வருகின்ற போது உலகம் பூராவும் இந்த விஷயம் வந்து பரப்பப்படுகின்றது. இதை இதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவை பொறுத்தவரை அல்லது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆர்எஸ்எஸ் அப்படின்னு சொல்ற அமைப்புகள் அவர்களுடைய அல்லது இந்த ஒரு சில அதாவது பாதிக்கப்பட்ட அந்த பின்தங்கிய மக்களை வந்து ஒடுக்கணும் அப்படின்னு நினைக்கின்ற அமைப்புகளிடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் வேடன் அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்கின்ற விஷயம், நீங்க எத்தனை வழக்குகள் போட்டாலும் என்னுடைய கருத்தை நீங்கள் நசிக்க நீங்கள் நினைத்தாலும் நான் மீண்டும் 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 வந்து நான் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே நான் மக்களுக்காக குரல் கொடுப்பேன், இந்த பாதிக்கப்படுகிற மக்களுக்காக குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி வேடன் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு, அதாவது இந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு பத்து பதினைந்து நாட்களாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனையா இருக்குது. ஆனால் இப்ப வேடன் திருப்ப என்னன்னு சொன்னா மீண்டும் அளவுக்கு அதிகமான நிகழ்ச்சிகள் போடுவது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சிகள் அதாவது வந்து வெளியில அதாவது வந்து என்ன ஸ்டேட் பகிரங்கமாக மேடைகள் போட்டு பாடல்கள் பாடுவதனால வந்து இன்னும் அளவுக்கு அதிகமான மக்கள் அளவுக்கு அதிகமான நிகழ்ச்சிகள் இன்னும் கூடுதலான நிகழ்ச்சிகளை வந்து வெளியில கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அங்கிருக்கின்ற சமூக ஆய்வாளர்கள் அல்லது வந்து ஊடக ஊடக பணியாளர்கள் சொல்றார்கள். இதுல இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார்கள். அதாவது எங்களுடைய தென்னிந்தியாவில் இருக்கின்ற தமிழர்கள் வாழ்கின்ற தமிழகத்திலும் வந்து வேடன் அவர்கள் வந்து நிகழ்ச்சியை போடுவாராக இருந்தால், நிகழ்ச்சியை நடத்துவாராக இருந்தால் இந்த பாடல்கள் ஊடாக இந்த கருத்து பொருள் கருப்பொருள்களை வைத்து பாடல்களை பாடல் நிகழ்ச்சிகளை வந்து நடத்துவாராக இருந்தால் இன்னும் அவருக்கு அங்கும் அளவுக்கு அதிகமான ரசிகர்கள் கூடுவார்கள். அங்கும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு விழிப்புணர்வு அப்படின்ற விஷயம் வந்து அடுத்த சந்ததியினரிடம் வந்து கொண்டு போய் சேர்க்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் இடம்பெற இருக்கிறது. இந்த தேர்தலினுடைய மாற்றத்துல வந்து வேடன் அவர்களுடைய ஒரு இந்த விழிப்புணர்வு போய் விஷயம் வந்து நிச்சயமாக நிறைய ஒரு தாக்கத்தை மா நிறைய நிறைந்த ஒரு தாக்கத்தை வந்து மாற்றும் அல்லது இந்த அரசியல் மாற்றத்தை மாற்றும் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் வந்து சொல்லப்படுறது. இதனால தான் இந்த வேடனிட இந்த பாடல்கள் காரணமாக அடுத்து வருகின்ற தேர்தலில் வந்து ஏதாவது மாற்றங்கள் வந்தாலும் என்கின்ற ஒரு பயத்தின் காரணமாகத்தான் அவரை அடக்க வேண்டும் அல்லது அவரை ஒழிக்க வேண்டும், அவரை வந்து இல்லாமல் பண்ண வேண்டும், அவருடைய குரல் வலையை நசிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே பார்க்கப்படுகிறது. ஒரு ஈழத்துல பிற இரு பிறந்த ஒரு தாயினுடைய கருவில வந்த ஒரு மகனாக, ஈழத்தவர்களுக்கான குரல் கொடுப்பவராக, பலஸ்தீன மக்களுக்கான குரல் கொடுப்பவராக, அல்லது வந்து ஒடுக்கப்படுகின்ற ஆப்பிரிக்க இனத்தவர்களுக்கு குரல் கொடுப்பவராக இருப்பதனால வந்து இவரின் மீது பல்வேறுபட்ட விதமான ஒடுக்குமுறைகளை வந்து கட்டவிழ்த்த கட்டவிழ்த்து விடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் இன்னும் இன்னும் ஒரு விஷயம் வந்து என்னன்னு சொன்னால், சரியான ஒரு கேள்விக்குறியான விஷயம், எங் தேவையில்லாத வழக்குகளை வந்து உண்மையில இவர் மீது, வேடன் மீது தொடர்ச்சியாக அங்கே இருக்கின்ற அரசாங்கங்கள் அல்லது வந்து அரசோடு சேர்ந்து இயங்குகின்ற அமைப்புகள், போலீசார் வந்து இவர் மீது போடுவதாக, புதிது புதிதாக எங்கேயாவது தேவையில்லாத வழக்குகளை தேடி கண்டுபிடித்து வந்து போடுவதாக சொல்லப்படுறது. அதாவது பாடல்களில் இருக்கின்ற வரிகளில் இருக்கின்ற பிழைகளை கூட கண்டுபிடித்து வழக்கு போடப்பட்டதாக சொல்லப்படுறது. வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ் அப்படின்ற பாடல், அதாவது வந்து தன்னுடைய தாய் இறந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு, அதுக்கப்புறமாக அந்த பாடலை பாடுகிறார். பாடுகின்ற பொழுது அதிலே கண்டுபிடிக்கப்பட்ட வசனங்களுக்கும் ஏதாவது வசனங்கள் போடப்பட்டு அதுக்கப்புறமா அந்த வசனங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட இந்த வேடன் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மக்கள் விழிப்புணர்வை, மக்களுக்கான விழிப்புணர்வை கொண்டு வருபவர்கள் மீது அது எங்க எங்கேயாவது இருந்தாலும் சரி, மக்களுக்காக ஒரு அடுத்த கட்டத்தை ஒரு கட்டத்தை நோக்கி நகர்த்துகின்ற பொழுது அல்லது ஒரு அரசுக்கு எதிராக மக்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு வருகின்ற பொழுது அவர்களை அடக்குவதற்காக அரசாங்கம் எல்லா இடங்களிலுமே வந்து அவர் ஒடுக்குகின்ற வேலைகளை செய்கிறதா அப்படின்றத வந்து இப்படியான விஷயங்களை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். வேறு விவரங்கள் கிடைக்கின்ற பொழுது மீண்டும் உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. யார் யாருக்கெல்லாமே வந்து வேடனை பிடிக்கும், வேடர்கள் வேடனுடைய பாடல்கள் பிடிக்கும், அவருடைய கருத்துக்கள் கொண்ட பாடல்கள் பிடிக்கும் அப்படின்றதை வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.